நேற்றிரவு என் சமையலறையில் உள்ளே உள்ள சுவரின் ஒரு ஓரத்தில் இரண்டு பல்லிகள் வெகு நேரமாக அமர்ந்து கொண்டிருந்தது. நான் சமையல் செய்வதற்காக உள்ளே சென்றேன். என்னை பார்த்ததும் அதில் ஒரு பல்லி பயந்து ஓடியது. ஓடிய வேகத்தில் என் காலின் அருகில் வந்து விழுந்து விட்டது. நானும் அந்த பயத்தில் அந்த இடத்திலிருந்து கொஞ்சம் விலகி நின்றேன். கீழே விழுந்த பல்லியோ நகர்ந்து சென்று அங்கிருக்கும் ஒரு பகுதியில் ஒளிந்து கொண்டது. அது கீழே விழுந்ததை பார்த்த துணைப்பல்லி ஏதோ ஒருவித பயத்துடன் சுவரில் அங்குமிங்கும் ஓடி தேடியது. பிறகு அந்த இடத்தை விட்டு செல்லாமல் அதே இடத்தில் அமர்ந்திருந்து என்னை முறைத்து பார்த்து கொண்டே இருந்தது. நான் தான் அதன் துணைப்பல்லியை ஏதோ செய்துவிட்டேன் என்ற பயத்தில் இருப்பதைப் போல் உணர்ந்தேன். நான் உடனே அதனிடம், உன் துணையை நான் ஒன்றும் செய்யவில்லை. அது கீழே விழுந்த வேகத்தில் அதற்கு அடிபட்டிருக்கும். அதனால் வலிதாங்க முடியாமல் அது ஒரு பகுதியில் அமர்ந்து ஓய்வு எடுத்து கொண்டிருக்கிறது. சிறிது நேரத்தில் உன்னிடம் வந்து சேர்ந்துவிடும், கவலை கொள்ளாதே என்று கூறினேன். ஆனால் நான் பேசியது எதையும் அது காதில் வாங்காதது போல் அந்த இடத்தை விட்டு அசையாமல் உட்கார்ந்து கொண்டு என்னையே பார்த்து கொண்டிருந்தது. அதன் பார்வை முழுவதும், உன்னால் தான் என் துணை கீழே விழுந்து விட்டது. உன்னை பார்த்த பயத்தில்தான் அது ஓடியது. அதனால்தான் அது கீழே விழுந்து விட்டது. நீ இங்கு வராமல் இருந்திருந்தால் என் துணை கீழே விழுந்திருக்காது என்று கூறுவது போல் எனக்கு தோன்றியது. பிறகு நான், இதே இங்கு இவ்வளவு வேதனையுடன் இருக்கிறதே, கீழே விழுந்த பல்லிக்கும் தன் துணையை பிரிந்த வேதனை இருக்குமல்லவா என்று எண்ணினேன். அது வேதனையுடன் நிம்மதி இல்லாமல் தனியாக தவித்து கொண்டிருப்பதை என்னால் பார்த்து கொண்டிருக்க முடியவில்லை. அதனால் நான் சமையல் செய்வதற்கு மனமில்லாமல் சிறிது நேரம் கழித்து சமையல் செய்யலாம் என்று வேதனையுடன் சமையலறையை விட்டு வெளியே வந்தேன். ஆனாலும் என் மனது கேட்கவில்லை. அதனால் நான் சமையலறையின் கதவுகளுக்கு பின்னால் அந்த பல்லிகளுக்கு தெரியாமல் ஒளிந்து நின்று கொண்டிருந்தேன். என்னுடைய கவனம் முழுவதும் மேலே இருக்கும் பல்லி கீழே இறங்குகிறதா, இல்லை கீழே விழுந்த பல்லி மேலே செல்கிறதா என்று பார்ப்பதற்கு ஆவலாக இருந்தது. சிறிது நேரத்தில் கீழே விழுந்த பல்லி எதுவும் நடக்காதது போல் தன் துணையின் அருகில் மெதுவாக சென்று கொண்டிருந்தது. தன் துணை அருகில் வருவதை பார்த்ததும் சுவரிலிருந்த பல்லியும் அதன் அருகில் ஓடி வந்தது. இரண்டும் ஒன்றுக்கொன்று ஏதோ கூறி மகிழ்ச்சியை பரிமாறிக்கொள்வது போல் இருந்தது. இரண்டும் நிம்மதியாக இருக்கிறது என்ற மகிழ்ச்சியில் ஆனந்த கண்ணீரோடு அந்த பல்லிகளை கண்ணிமைக்காமல் பார்த்து கொண்டிருந்தேன். சிறிது நேரத்தில் இரண்டு பல்லிகளும் ஒன்றாக சேர்ந்து எங்கள் சமையலறையின் சுவரின் மேல் ஒரு இடத்தில் யாருக்கும் தெரியாமல் அமர்ந்து கொண்டது. அதுதான் அவற்றின் வசிப்பிடம் என்பதை அறிந்து கொண்டேன். இரண்டு பல்லிகளும் சென்ற பிறகு நான் சமையல் செய்வதற்கு உள்ளே சென்றேன். நான் சமையல் செய்து கொண்டிருந்தாலும் என் கவனம் முழுவதும் அந்த பல்லிகள் சென்ற இடத்திலேதான் இருந்தது. நான் அவை இரண்டும் வெளியில் வருகிறதா என்று நிமிடத்திற்கு ஒருமுறை பார்த்து கொண்டே இருந்தேன். என்னுடைய பார்வை முழுவதும் அவை எப்போது வெளியில் வரும் என்று பார்ப்பதற்காக ஏங்கிக் கொண்டிருந்தது. நான் அதன் துணை அதனுடன் வந்து சேரட்டும், அதற்கு நாம் இடையூறாக இருக்க வேண்டாம் என்று சமையல் செய்யாமல் சென்றதால் தான் நான் சமையல் செய்து முடிக்கும் வரை எனக்கு இடையூறாக இருக்கக்கூடாது என்று அவை இரண்டும் வெளியில் வரவில்லை போலும் என்று நினைத்து கொண்டேன். இதிலிருந்து ஒன்றை மட்டும் தெரிந்து கொண்டேன். உண்மையாக நேசிக்கும் இருவரில் ஒருவர் சிறிது நேரம் காணாமல் போனால் கூட அவர்களால் அந்த வலியை தாங்கிக் கொள்ள முடியாமல் எதையோ இழந்தது போல் துடித்து விடுவார்கள் என்றும் நிம்மதி இல்லாமல் இருப்பார்கள் என்றும் புரிந்து கொண்டேன். அது புரிந்த பிறகு வேதனையில் கண்ணீர் வடித்தேன். இருந்தும் அந்த பல்லிகளுக்கு நான் சமையல் செய்யாமல் சென்று அவை இரண்டும் ஒன்று சேர்வதற்கு ஒரு சிறு உதவி செய்திருக்கிறேன் என்பதை நினைத்து பெருமை கொள்கிறேன். என்றுமே கிடைக்காத ஒரு பெரும் மகிழ்ச்சி ஒரு சிறு உதவி செய்ததில் எனக்கு கிடைத்தது. எதையோ சாதித்தது போல் என் மனம் நிம்மதி அடைந்தது. உண்மையான அன்பு ஒருபோதும் தோற்காது என்பதற்கு அந்த பல்லிகளை உதாரணமாக எடுத்துக்கொண்டேன்.